இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பசிக்காமலேயும் சாப்பிட்றோம். அதாவது நமக்கு பசிக்கலை ஆனால் சாப்பிட்றோம். ப இப்போ சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைஞ்சிச்சு, அப்பவும் சாப்பிட்றாங்க. ஏன் தெரியுமா இதெல்லாம் எதனால் வருதுன்னா, பெண்களை வந்து நீங்கள் அடிமைப்படுத்துனீங்கல்ல, வீட்டிலேயே சமைக்கிற உன் வேலை அப்படிங்கிறனால வேலை வேலைக்கு அவங்க சமைச்சு வச்சிடுறாங்க. சமைச்சு வச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு பசி இல்லைனாலும் சாப்பிட்றணும். அந்த சாப்பிட்ற வழக்கத்துக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. இப்போ அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பசி இல்லைன்னு பசிச்சாதான் நீங்கள் சமைக்கவே தோணும் உங்களுக்கு. சமைக்கணும், பசி தாங்க முடியாமல் சமைக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும். ஒரு வீடு, ஒரு குடும்பம் இருக்குன்னா எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே என்ன பண்ணணும், அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. அப்போ தனித்தனி சமையலறை வேணும், தனித்தனி படுக்கறை வேணும். அப்போ தான் ஒரு குடும்பத்தில் வந்து குடும்பங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே இங்கே நிறைய அத்துமீறல்கள், வன்முறைகள், அடிமைத்தனம் நடக்குது. பெண்கள் அடிமையாக இருக்காங்க. இதுக்கு என்ன தான் தீர்வு? நீங்கள் அறிவுரை சொல்லி எதையுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணால், ஒரு குடும்பம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவி, அப்புறம் அப்பா அப்பா அம்மா, அப்புறம் வந்து பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்காங்க. எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா எட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு அம்மா அப்பா என்ன பண்ணணும், சமைக்க தான் கற்றுக் கொடுக்கணும். சமைச்சு கொடுக்கக்கூடாது. சமைக்க கற்றுக் கொடுக்குற பருவம் தான் எட்டு வயசுக்குள்ளே. அப்புறம் எட்டு வயசு ஆயிடுச்சா தனியாக வீடு கொடுத்துடணும். அந்த குடும்பத்துக்கு ஒரு குடும்பங்கிற ஒரு வளாகத்திற்குள்ளே இருக்கணும். ஒரு ஒரு வீடு ஒருத்தருக்கு தேவையான அறை என்பது எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்கணும். நீ பணக்காரன், ஏழை, அரசியல்வாதி, ஆளுநர், பிரதமர் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருக்கும் பத்தடி அகலம், பத்தடி நீட்டம். இதுதான் ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு கழிவறை, ஒரு சமையலறை, ஒரு குளியலறை. இதுதான் ஒருத்தருடைய வீடு. அப்போ அவரவர் உணவே அவரவரே சமைக்கணும். இப்படி ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் அவரவர் உணவே அவரவரே சமைக்கணும். ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. வெளி ஆனால் ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. இப்படி நாலு வீடு இருக்கா, அப்பாவோட வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது, அம்மாவோட வீட்டுக்குள்ளே மகன் அப்பா போகக்கூடாது, மகனோட வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது, அப்பா போகக்கூடாது, அப்பாவோட வீட்டுக்குள்ளே மகனும் மகளோ யாரோ போகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எதுக்காக அப்படின்னா, அம்மா அம்மா போகிற அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகலன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, பையனோட வீட்டுக்குள்ளே போய் பையனுக்கு தேவையான துணியெல்லாம் துவைச்சி போட்டு வந்துடுவாங்க. அவனுக்கு தேவையான உணவை சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி அப்போ பெ பெண்கள் அடிமையாயிடுவாங்க. அப்போ அவங்களே அறியாமல் அவங்க அடிமையாயிடுவாங்க. அதனால் வந்து பெண்களை அடிமைத்தனத்துலேருந்து பாதுகாக்கணும். அதே மாதிரி ஆண்கள் சோம்பேறி ஆயிடுறாங்க. பெண்கள் அடிமையாகும் போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையோ அதை அதை போல் ஒரு கொடுமையானது ஆண்கள் சோம்பேறியாக இருக்கிற வீட்டுக்குள்ளே. வீட்டில் ஆண்கள் சோம்பேறியாக இருக்காங்க. சோம்பேறியாக இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பெண்கள் கடினமாக உழைக்கிறாங்க. பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற அந்த திறன் ஆண்கள்கிட்ட இல்லை. ஆண்களையும் புரிஞ்சுக்கிற திறன் பெண்கள்கிட்ட இல்லாமல் போகுது. இந்த மாதிரி அப்போது அவரவர் பிரச்சனை, அவரவர் சமையலை அவரவர் உன் சட்டையை நீ துவைக்கணும், உன்னுடைய உன்னுடைய உணவுகளை நீ சமைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அப்போது மற்றவங்க அப்போ நம்முடைய பிரச்சனை தான் ஒரு மனைவியோட பிரச்சனை, ஒரு ஆணின் பிரச்சனை தான் மனைவியோட பிரச்சனை, ஒரு ஒரு பெண்ணின் பிரச்சனை. ஒரு ஒரு ஆண் என்ன வீட்டில் என்ன சம அவன் சமைக்கிற பிரச்சனை இருக்கும், துணி துவைக்கிற பிரச்சனை, அதே பிரச்சனை தான் அந்த ம ஒரு பெண்ணுக்கும். இன்றைக்கி பார்த்தா ஆண்கள் வந்து கணவன் ஒரு ஆண்கள் வீட்டில் சும்மா சோம்பேறியாக இருப்பாங்க, பேச மாட்டாங்க பெண்கள்கிட்ட. பெண் ஏன்னா பெண்கள் சதா அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சமைக்கிற வேலை பார்ப்பாங்க, துணி துவைப்பாங்க, வீட்டை வீட்டை தூய்மையாக வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆணின் பிரச்சனை வேறையாக இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஆணின் பிரச்சனை வேறையாக இருக்குது, பெண்ணின் பிரச்சனை வேறு. ஆணோட பிரச்சனை உட்காந்துருக்க டிவி பார்க்க வேண்டியது, பெண்ணோட பிரச்சனை சமைக்க வேண்டியது, பரபரப்பாக இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்போ பெண்ணின் பிரச்சனை வேறையாக இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் எப்படி பேச முடியும்? ஐயோ, ரெண்டு பேர் பிரச்சனை ஒரே மாதிரி இருந்தால் தான் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கலாம். என்ன அது எப்படி பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், நான் துணியை ஊற வச்சுட்டேன், நீ ஊற வச்சிட்டியா, நீ சமைச்சிட்டியா, நானும் சமைச்சிட்டேன், நான் வந்து முன்கூட்டியே காலைல எழுந்த உடனே சமைச்சிருவேன், ஓ அப்பா இதை பண்ணு, அது மாதிரி கற்றுக்கலாம். ஒரே மாதிரியான பிரச்சனையை ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா ரெண்டு பேரும் பேசுவதன் மூலமாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு அவசியம் இருக்குது. இப்போ என்னென்னா ஆணின் பிரச்சனை வேறையாக இருக்குது, பெண்ணின் பிரச்சனை வேறையாக இருக்குது. ஆண் வெளியில் போய் சம்பாதிக்கிறான், வீட்டுக்குள்ளே சோம்பேறியாக இருக்கான். பெண் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா, வெளியில் போய் சம்பாதிக்க மாட்டேங்கிறா. அப்போ பெண்ணுடைய பிரச்சனை வேறையாக இருக்குது, ஆணுடைய பிரச்சனை வேறையாக இருக்குது. அப்போ ஆண் பெண் இருக்கிறதுல ஒரு உறவு முறையே கிடையாது, ஒரு மரியாதையும் கிடையாது, பெண்களுக்கு மரியாதையும் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டால் வீட்டில் கஷ்டப்பட்டாலும் பெண்களுக்கு மரியாதை கிடையாது. பெண்கள் வீட்டில், ஆண்கள் வீட்டில் சும்மா இருந்தாலும் அவனுக்கு மரியாதை உண்டு. ஏன்னா வெளியில் பணத்தை சம்பாதிப்பது யார்? ஆண் தானே. இப்போ இப்படி வெவ்வேறு அது மாதிரி அப்போ வந்து எப்போ ஆணும் பெண்ணும் நல்லா பேசுவாங்க தெரியுமா? ஒரு ஆணின் பிரச்சனை தான் பெண்ணின் பிரச்சனை, அப்படி இருக்கணும். ஒரு ஆண் வேலைக்கு போகிறான்னா பணத்தை சம்பாதி, அதுபோல் பெண்ணும் வேலைக்கு போகிறா. அதுபோல் ஒரு ஆண் வீட்டில் சமைக்கணும், அதுபோல் பெண்ணும் வீட்டில் சமைக்கணும். ஒரு ஆண் துணி துவைக்கிறான், அப்போ பெண்ணின் துணி பெண்ணும் அவள் துணி அவள் துவைச்சிக்கணும். ஒரு ஆண் தன துணியை அவனே துவைச்சிக்கணும், தனது வீட்டை தானே தூய்மை செஞ்சுக்கணும். அப்போ பெண்ணும் அதே பண்ணணும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனையா, அப்போ ரெண்டு பேரும் பேசுவாங்க, ரெண்டு பேரும் நல்லா பழகுவாங்க. இப்போ அவருடைய பிரச்சனை வேறையாக இருக்குது, அவருடைய உலகம், அவருடைய பிரச்சனை, அவருடைய கவலையெல்லாம் வேறையாக இருக்குது. இந்த அம்மாவோட கவலை, இந்த பெண்ணின் கவலையெல்லாம் வேறையாக இருக்குது, பெண்ணின் பிரச்சனையெல்லாம் வேறையாக இருக்குது. அதனால தான் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ என்ன நான் எதுக்காக இதை ஆரம்பித்தேன் அப்படின்னா, இப்போ ச இப்போ வந்து பசிக்காமலே சாப்பிட்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே சமைச்சு வச்சிடுறாங்க. இவர் பசிக்கவே இல்லை, இவர் ஆண்களுக்கு பசிக்கவே இல்லை. ஆனால் அந்த அம்மா வேலை தவறாமல் சமைச்சு மூணு வேளையும் சமைச்சு வச்சிடுறாங்க. பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, வெளியே வேலைக்கு போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு முழு நேர வேலையை அதே பார்க்குறனால வேலை தவறாமல் மூணு வேளையும் சமைச்சு வச்சிடுறாங்க. இவர் பசி இல்லைனாலும் அதை சாப்பிட்டுறாரு. ஆண்கள்லாம், ஆண்களோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் பசி இல்லைனாலும் அங்கே சாப்பிட்டுறாரு. ஏன்னா வந்து அந்த சமையல் இவர் பண்ணல, இன்னொருத்தர் தானே பண்ணி வைக்கிறாங்க. அதனால் கிடைக்கும் போது சாப்பிட்ருவோம், சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருவோம். எனக்கு பசி இல்லை தான், ஆனால் இப்போ சமைச்சு வச்சுட்டாங்களே, இட்லியெல்லாம் ஆவி பறக்க இட்லி வச்சுட்டாங்களே, சூடு பறக்கிறக்குள்ளே சாப்பிட்றணும், வடை வேறு பத்து தான் இருக்குது, பசங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டாலும் நமக்கு ஒன்று கூட மிஞ்சாது, இப்போ எனக்கு பசிக்கலை இருந்தாலும் நான் அந்த வடையை சாப்பிட்றேன். புரியுதுங்களா? அதனால தான் வந்து இப்போ உடம்பெல்லாம் ஏன் குண்டாய்ப்பு கிடக்குன்னா, இந்த மாதிரி பெண்கள் வீட்டில் அடிமையாக அடிமைப்படுத்தினால மனிதர்களுக்கு கிடைச்ச தண்டனை. இந்த நோய்கள்லாம் ஏன் வருது? பசிக்காமலே நீ சாப்பிட்ற, பசிச்சு பசிச்சு சாப்பிட்டா ஒரு நோயே வராது. இப்போ எல்லாம் ப பட்னி கிடக்கிற அந்த பழக்கமே கிடையாது. ஏன்னா அதை வேலை வேலைக்கு சமைச்சு வச்சிடுறாங்களே, அதனால் பட்னி கிடக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்தது? அப்போது அவரவர் உணவை அவரவரே சமைக்கும்போது எப்போ சமைப்பாங்க? அவரவர் உணவை எப்போ பசிச்சாதான் சமைப்பாங்க, இல்லைனா சோம்பேறியாக இருப்பாங்க. நம்ம தானே, நமக்காக தானே சமைக்க போகிறோம், எதுக்காக அவசரப்பட்டு சமைக்கணும்? நம்ம என்ன மற்றவங்களுக்காக சமைக்கிறோம்? ஏன் பெண்கள் வேலை தவறாமல் சமைக்கிறாங்க அப்படின்னா அவங்க மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க. அதனால தான் வேலை தவறும், அதுவே அவங்களுக்கு வேலையாகவும் இருக்குது. அப்போ அவரவர் உணவை அவரவரே சமைக்கும்போது பசிச்சாதான் சமைக்க போகிறாங்க.
பசிக்கு வர வரட்டும் பார்த்துக்கலாம். அது சில டைமில் பசிக்குது, இப்போ க பயங்கரமாக பசிக்குது, சமைக்கிறதுக்கு போர் அடிக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், சரி பழத்தை சாப்பிட்றலாம், ஏதாவது பழங்கள் சாப்பிட்லாம் ஈஸியாக. ஒரு சமையலே ஏன் கஷ்டப்பட்டு பெண்கள் பண்ணுறாங்க தெரியுமா? கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க, சுவையாக, பயங்கர சுவையாக ஏன் சமைக்கிறாங்கன்னா, ஏன்னா இவங்க மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க. மேலும் அது வந்து அவங்களுடைய வேலையாக தொழிலாக போயிடுது. வீட்டுக்குள்ளே ஒரு தொழிலை தேடிக்கிறாங்க. அப்போ அந்த தொழிலை தக்க வச்சுக்கணும், வாடிக்கையாளர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும், சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லணும். அப்போ தான் நீ வீட்டிலேயே சமைக்கிற வேலையை நீ பார்த்துக்கோ, வெளியில் வேலைக்கு போக தேவையில்ல அப்படிங்கிற ஒரு சலுகை கிடைக்கும். அப்படிங்கிறனால பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நல்லா சமைக்கிறாங்க. இதுவே நீ உன் உணவை நீயே சமைச்சா எளிமையாக தான் சமைப்ப, நாம தானே சாப்பிட போகிறோம், அது எதுக்கு மசாலா கிசாலாலாம் போட்டு நறுமணம் கமழ்ற மாதிரி நாம் எதுக்கு சமைக்கணும்? என் உணவை நான் தானேப்பா சாப்பிட்றேன், அப்போ நான் பழத்தை கூட சாப்பிட்டு படுத்துப்பேன், அல்லது சும்மா அப்படி காய்கறிகளை வேக வச்சு கூட சாப்பிட்ருவேன், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு ஈஸியாக பத்து நிமிஷத்தில் அந்த சமையல், ஏன்னா நான் தான் சாப்பிட போகிறேன். அப்படி அப்போ மற்றவங்க சமைக்கும்போது தான், மற்றவங்க சாப்பிடும்போது தான் அதை பிரம்மாண்டமாக சமைக்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு தொழிலாக வேறு மாறி போயிடுது. வீட்டுக்குள்ளே ஒரு தொழில் அப்படிங்கும்போது அது பிரம்மாண்டமாக வரவேற்பு, புகழ்ச்சி, எங்கே குறை சொல்லிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ வேலை தவிர பசிக்கலைன்னா கூட சாப்பிட்றதுக்கு என்ன காரணம், அவங்க சமைச்சு வச்சிடுறாங்க. ஒரு ப அதை பார்த்த உடனே என்ன ஆகுது, சாப்பிட்றணும், சூடாக இருக்குது சாப்பிட்றணும். இல்லை நம்ம லேட் ஆயிடுச்சுன்னா அங்கே இருக்கிற எல்லாமே குறைஞ்சி போயிடும், மற்றவங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்ருவாங்க, நமக்கு இல்லாமல் போயிடும், சூடாறி போயிடும். அதனால் பசிக்கலையா அதெல்லாம் பார்க்காத, பசியெல்லாம் பார்க்காத, பசிக்காமலே சாப்பிட்ரு. அப்படிங்கும்போது பலவீனமாயிடுறாங்க. ஒரு பசியை தாங்குகிற திறன் அவர்களுக்கு இல்லாமல் போயிடுது. பசி வர்ற வரைக்கும் பொறுமை இல்லாமல் போயிடுது. பொறுமை இல்லாமல் போகிறதுக்கு அப்போ என்ன காரணம்? அந்த மாதிரி வீட்டிலே பெண்கள் வந்து மற்றவங்க உணவு சமைச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அடிமைகளாக இருக்கிற பெண்கள் தான் ஆண்கள் பலவீனம், ஆண்களோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பலவீனமாகிற காரணம். அப்போ சமைக்கிறாங்க பாருங்கள் அந்த பெண்கள், அவங்களும் சாப்பிட்டுறாங்க. சமைக்கிற அவங்களுக்கும் பசி இல்லைன்னா கூட சாப்பிட்டுறாங்க, சூடாக இருக்குது சாப்பிட்ருவோம், அதில் நம்மளை தான் சமைச்சிட்டோம், எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சமைச்சாங்க, அப்போ பசி இல்லைனாலும் நம்மளும் சாப்பிட்ருவோம், எல்லோரும் சாப்பிடுவோம், நம்மளும் சாப்பிட்ருவோம். அப்படி பசி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு இந்த பெண் அடிமைகள், அடிமைகளாக அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள் தான் காரணம். அடிமைகளாக வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் பசி இல்லாமலும் சாப்பிட்றது. இப்போ குண்டாக இருக்கிற காரணம், நோய் வர்ற காரணம், எல்லாத்துக்கும் இந்த பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்ற பொறுமை இல்லை. அது மாதிரி ஒரு ப அது மாதிரி பொறுமை இல்லை. அது மாதிரி வீட்டில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு சாப்பாடு இல்லைன்னா டென்ஷன் ஆகி ஆச்சா புச்சான்னு கத்திடுவார், தட்டெல்லாம் விசிறி அடிச்சிருவார். பொறுமை இல்லை. ஏன்னா இவர் பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினவர். எப்போவாவது ஒரு வாட்டி பசி வரும்போது இவருக்கு கோபத்தை கட்டுப்படுத்த முடியல. இவருக்கு பசி வந்தால் வீட்டில் உள்ள பெண்கள் மேலே இவருக்கு கோபம் வருது. இவருக்கு பசி வந்துருமோங்கிற அப்படின்னு நினைக்கும் போதே அந்த பெண்களுக்கு சமைக்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க பாருங்க அந்த பெண்கள், அவங்களுக்கு பயம் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான உணர்ச்சிக்குள்ளே மாட்டிக்கிட்டு இப்போ உடலெல்லாம் குண்டாக இருக்காங்க, எல்லாரும் பலவீனமாக இருக்காங்க, பசியை தாங்கிக்கிட மாட்டேங்கிறாங்க, உண்ணாவிரதம் இருக்கிற வழக்கமே கிடையாது. எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா இந்த வீட்டில் உள்ள அடிமைகளாக இருக்காங்க பாருங்க பெண்கள், அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள், இவங்களோட சேவை தான் காரணம். பொறுமை இல்லை, குடும்ப வன்முறை, ஒரு ஒழுக்கம் கிடையாது, வீட்டில் உள்ள ஒரு பொருளை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், நம்ம நம்ம இடத்த நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருத்தர் அதை சுத்தமாக வச்சிடுறாங்க, பெண்கள் சுத்தமாக வைக்கிறாங்க. அதனால் நல்ல பண்புகள் என்பது வீட்டில் உள்ளவங்களுக்கு இல்லாமல் போயிடுது.
மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அப்போ பெண்கள் அப்போ வீட்டெல்லாம் சுற்றி பெருக்கி எல்லாருடைய உணவையும் சமைக்கிறாங்க பாருங்கள், எல்லாருடைய ஆடையும் துவைக்கிறாங்க பாருங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல பண்பு இருக்கா? அவங்களுக்கு நல்ல பண்பு இருக்கா அப்படின்னா அதுவும் நல்ல பண்பு கிடையாது. அடுத்தவங்க வேலையை நீ அடுத்தவங்கள சோம்பேறி ஆக்குறல்ல, அப்போ உனக்கு அது நல்ல பண்பு கிடையாதுல்ல. அதனால் வந்து அது வந்து நல்ல பண்பு கிடையாதுல்ல. நீ அடுத்தவங்க சோம்பேறி ஆகிறதுக்கு நீ காரணம். நீ நல்ல விஷயத்தை நாலு பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கலாம். நீ மற்றவங்கள சோம்பேறி ஆக்குறன்னா அப்போ கஷ்டப்பட்டு நீ என்ன தான் வீட்டு வேலைகள் செஞ்சாலும் அது வந்து அது நல்ல பழக்கம் கிடையாது. மற்றவங்கள சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கிற. இப்போ வந்து நீ வேலைக்கே போக வேண்டாம், வீட்டிலே இரு, நான் உனக்கு சம்பாதிச்சு தரேன் அப்படின்னா, ஒரு பையனை வந்து நீ வேலைக்கே போக வேண்டாம், நம்ம ஏழை தரணும் சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், சொத்தை எடுத்து நீ செலவு பண்ணு அப்படின்னா, அப்போ நீ அவனுக்கு நல்ல நீ பணத்தை கொடுத்துட்டாலே அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்ட அப்படின்னா அது நல்ல பண்பா? அவனை சோம்பேறி ஆக்கிட்டல்ல. அது மாதிரி தான் இது. பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அடிமைகளாக்கப்பட்ட பெண்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் சோம்பேறி ஆக்கிட்டு இவங்க நல்ல பேர் வாங்கிக்கலான்னு பார்க்குறாங்க. இவங்களையும் கெடுத்துக்கிட்டு மற்றவங்களையும் கெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அவங்களுடைய அடிமைத்தனத்தை நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆ பெண்கள் இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியாது, ஆ ஊ சா சா புச்சான்னு குண்டாக இருக்க காரணம், நோய் வந்ததுக்கு காரணம் எல்லாம் இந்த மாதிரி பெண்களை அடிமைப்படுத்தினது தான். அது கிடைச்ச தண்டனை தான் இது, மனிதர்களுக்கு கிடைச்ச தண்டனை.